அம்மா வணக்கம்மா. காமாக்கியான தரிசனம் பார்த்ததில்ல சொல்கிற மாதிரி வார்த்தையில் எதுவுமே சொல்ல முடியாதும்மா. அந்த அனுபவத்தை ஒரு அஞ்சு நாள் நாங்கள் இருந்தது வந்து எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க அவங்கவுங்க குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே இல்லை, எல்லாமே பரம்பரை பொக்கிஷமாக மாறி அந்த குடும்பத்தில் உள்ள அந்த ஃபீலிங் வந்து அஞ்சு நாள் அப்படியே இருந்தது. இப்போ வரையும் அந்த குடும்பத்தில் உள்ளவங்களாக தான் இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஒவ்வொரு ஆச்சரியத்தோடையும் ஒரு ஆனந்தமாகவும் போச்சும்மா. அடுத்த நாள் வந்து போட்டிங் போட்டிங் போகும்போது உண்மையில நானும் என்னைய நான் மறந்துட்டேன். இப்படி என்ஜாய் பண்ணம்மா போட்டிங்கில். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபீலிங்கும் கொடுத்து எங்களை சந்தோஷப்படுத்துனீங்கம்மா. தசமகா காலையில் பகலாமுகிட்ட போகும்போதெல்லாம் உங்களை பகலாமுகியா நேராக கூட்டிகிட்டே வந்துட்டு எங்களோட கூட்டிகிட்டே போகிற மாதிரியே இருந்தது ரூமுக்குள்ளே. தசமகா காளியை பார்க்கும்போதெல்லாம் ரொம்பம்மா அந்த ஃபீலிங்ஸ்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஃபீலிங்ஸும் சொல்லவே முடியாது. நாங்கள் எங்களுடைய கர்மாக்கள் எல்லாம் எப்படி கரைஞ்சதுங்கிறது அந்த நிமிஷத்துலேயும் நாங்களாம் உணர்ந்தோம்மா. எல்லாரும் வாங்க kamakhya வாங்க. ஆனால் இந்த குரு மூலியமாக நீங்கள் வந்தீங்கன்னா வேற லெவலில் தான் நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. இன்னும் என்னென்ன அதிசயம்லாம் அம்மா மூலியமாக நம்மளாம் அடைய போகிறோங்கிறது வந்து அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். நமக்கு வந்து சஸ்பென்ஸாக சர்ப்ரைஸாக என்னென்னமோ அஞ்சு நாளில் நடத்தி வச்சுட்டாங்க. ரொம்ப நன்றிம்மா.